இந்திய குடியரசுக் கட்சி சார்பில் தென் சென்னை மக்களவைத் தொகுதியில் நடிகர் power star போட்டியிடுவதாக அக்கட்சியினர் அறிவித்துள்ளனர். தமிழகத்தில் அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி மக்களவைத் தேர்தல் மற்றும் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனால் தேர்தல் பணிகள் சூடுபிடிக்க ஆரம்பமாகிவிட்டன. இந்நிலையில் குடியரசுக் கட்சி சார்பில் நிர்வாகிகள் கூட்டம் திருமுல்லை வாயிலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்திய குடியரசுக் கட்சி சார்பில் தென் சென்னை மக்களவைத் தொகுதியில் நடிகர் power star போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை அக்கட்சியின் தமிழக மாநில தலைவர் சூசை வேட்பாளர்கள் மத்தியில் அறிவித்தார். மேலும் திருவள்ளூர் தொகுதியில் ஜனா என்பவர் போட்டியிடுவதாகவும் கூறினார். இதனைத் தொடர்ந்து அக்கட்சியின் வேட்பாளர்கள் புதுச்சேரி சூசை, திருவள்ளூர் ஜனா, வடசென்னை ஜி அருள்மேரி, மத்திய சென்னை ரவி பறையனார், கோவை கமலே பிள்ளை, மதுரை நாகராஜ், விருதுநகர் ஜீவா ஆகிய வேட்பாளர்கள் ஒவ்வொருவரையும் அறிமுகம் செய்து வைத்தனர். இந்த அறிமுக கூட்டத்தில் உடஸ்டெல்லாமேரி, ரவி பறையர் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
நடக்கவுள்ள பாராளுமன்ற பொதுத் தேர்தல் முதல் கட்டமாக தமிழகத்தில் வாக்குப்பதிவாக இருக்கிறது. முதல் கட்ட தேர்தலாக இருக்கிறதுனால் நாங்கள் குறைந்த எண்ணிக்கையிலான தொகுதிகளிலே போட்டியிடுகிறோம். பாராளுமன்ற தொகுதி ஏழு தொகுதியில் போட்டியிட விரும்புகிறோம். அதற்கான வேட்பாளர்கள் தேர்வு முடிந்திருக்கிறது. இடைத்தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் ஐந்து தொகுதிகளில் இந்திய குடியரசுக் கட்சி போட்டியிடும். ரெண்டு கட்டமாக மத்திய அமைச்சர் மாண்புமிகு ராம்தாஸ் அத்வாலே அவர்கள் கட்சியினுடைய தேசிய தலைவராக இருக்கிறார்கள். அவர்கள் ரெண்டு கட்டமாக தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருகிறார்கள். வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி தேர்தல் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார்கள். எங்களுடைய இந்திய குடியரசுக் கட்சி தமிழகத்தில் தனித்துவத்தை உருவாக்கும்படி மகளிர், மாநில இளைஞரணி, வழக்கறிஞர் அணி என்று பல்வேறு அணிகளை ஒன்றிணைத்து மற்றும் எங்களோடு இணை அமைப்பான சில அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த தேர்தலை சந்திக்கிறோம். தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி அறுபத்தைந்து விழுக்காடுகள் தான் வாக்குப்பதிவாகும். இந்த தேர்தலில் நாங்கள் தொண்ணூற்றி ஒம்பது விழுக்காடு வாக்குப்பதிவு செய்வதற்கு மக்களை சந்திக்க இருக்கிறோம். ஆகவே முப்பத்தஞ்சு விழுக்காடு அதிகமான வாக்குகள் பதிவாக இருக்கிறது. அந்த வாக்குகள் பொதுமக்களுடைய வாக்குகள், நல்லவர்களை விரும்புகிற வாக்கு, நாட்டில் நல்லாட்சி அமைய வேண்டும் என்று நினைக்கிறவருடைய வாக்கு. அந்த வாக்குகளை வாக்குகளாக பதிவு செய்ய மக்களிடத்தில் புரட்சி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வாக்குகள் எங்களுடைய வாக்குகளாக மாறும் என்று சொல்லி இந்த நேரத்தில் செய்திருக்கிறோம். அதற்கான குழுக்களை அமைத்திருக்கிறோம். தேர்தல் கமிஷன் சொன்னதான நூறு சதவீத வாக்குப்பதிவை குடியரசுக் கட்சி அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் இந்த தேர்தலில் நூறு சதவீத வாக்கு தமிழகத்தில் பதிவு செய்ய வைப்போம்.